அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட காரியத்தின்படி mathew இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் இதில் ஏழு காரியங்கள் கொடுக்கப்படுவதாக அறிவித்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது காரியமாக பாத்திரங்களில் எண்ணெய். இது மூன்றாம் நாளாக நம்ம இன்று காணப்படுகிறது. mathew இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம். நேற்றைக்கு புத்தி இல்லாதவர்களை குறித்து ஆவியானவர் வெளிப்படுத்தினார். இந்த நாளில் புத்தி உள்ளவர்களை குறித்து இப்போது mathew இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம், புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவங்க தீவட்டியை கொண்டு போனாங்க, ஆனால் எண்ணெயை கொண்டு போகல. ஆனால் இங்கே புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளும் கூட கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திரம் என்னவாக இருக்குது? இந்த காரியத்தை பார்ப்போம். பாத்திரம், இது ஆவிக்குள்ளாக பாத்திரம் என்றால் இப்போ தீவட்டி எண்ணெய், அதாவது வசனம், எண்ணெய் வந்து பரிசுத்தாவின் அபிஷேகம். இந்த பாத்திரம் என்பது நாம் நம்முடைய முழுவதுமாக நம்முடைய சரீரம், இந்த இதற்கு உள்ளாக என்னவா இருக்குன்னா, இந்த சரீரத்திற்கு உள்ளாக தேவனுடைய ஆலயமும் இருக்குது, பரிசுத்தருடைய ஆலயமும் இருக்குது, கிறிஸ்துவுடைய சரீரமாகவும் இருக்குது. இதை மூன்றையும் அடக்கி வைத்து கொள்ளுகிற பாத்திரம்தான் நாம் முழு உருவம். ஒரு பாலை வந்து தனியாக நம்ம எதையும் வைக்க முடியாது. ஒரு பால் கவருக்குள்ளே இருக்குன்னா அந்த கவர் தான் அதுக்கு பாத்திரம். ஒரு பால் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறோம்னா, ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வைக்கிறோன்னா அதுதான் அது ஒரு பாத்திரம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாத்திரம் என்னவாக இருக்குது, நம்மளுடைய முழு உருவம் என்ன இருக்குன்னா, இதுக்குள்ளாக தான் தேவனோட ஆலயமாக இருக்குது, பரிசுத்தருடைய ஆலயமாக இருக்குது, கிறிஸ்துவின் சரீரமாக. இது மூன்றையும் ஒரு பாத்திரமாக அடைக்கப்பட்டது தான் நம்மளுடைய இந்த முழு உருவமும். இங்கே பார்த்தீங்கன்னா புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோட கூட, அதாவது வசனத்தோட கூட, இங்கே வசனம் கால்களுக்கு தீபமாகவும் இருக்குது, பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. அந்த வசனத்தையும் எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு உள்ளாக அதற்கு உள்ளாக அவர்கள் எவ்வாறுனா, பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேவனுடைய ஆலயமாகவும் பரிசுத்த ஆலயமாகவும் கிறிஸ்துவுடைய சரீரமாகவும் அந்த பாத்திரத்துக்குள்ளாக கொண்டு போனார்கள். இவர்கள்தான் முத்திரை பெற்றவர்கள். இந்த புத்தி உள்ளவர்கள் ஐந்து பேரும் முத்திரை பெற்றவர்கள். புத்தி இல்லாதவர்கள் வெறும் வசனத்தை மட்டுமே வச்சிருந்தார்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறவில்லை. ஆனால் இவர்கள் வசனத்தையும் வைத்து கொண்டு பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டு கொண்டதினால் இவர்கள் பரலோகத்திற்கு முத்திரை ஆனவர்களாக முத்திரை ஆனவர்களாக உள்ளதினால் புத்தி உள்ளவர்கள் எண்ணப்பட்டார்கள். இதில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பாத்திரங்களை குறித்து அழகாக வெளிப்படுத்தினார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் உம் சித்தத்தின்படி, பிதாவின் சித்தத்தின்படி. அப்போது இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாத்திரமாக என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான்னு சொன்னார். அதே கிறிஸ்து தான் இவர் பாத்திரமாக தன்னுடைய முழு உருவத்தையும் ஒரு பாத்திரத்துக்குள்ளாக அடைக்கப்பட்டிருக்கிறதாக தான் வைத்து அதை தான் சொன்னார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் உம் சித்தத்தின்படி. அப்போ பாத்திரம் என்னவாக இருக்கிறது என்றால் தேவனுடைய ஆலயமாகவும் பரிசுத்தருடைய ஆலயமாகவும் கிறிஸ்துவின் சரீரமாக இருக்குது. இது எல்லாமே அந்த வசனம் என்கிற வார்த்தைக்குள்ளாக வெளிச்சமும் பாதைக்கு தீபமுமாக இருக்கிற, காலுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிற இந்த காரியமான வசனம் அவர்கள் அதன்படி நடக்கும்போது என்னவாக பாத்திரமாக மாறுச்சுன்னா தேவனுடைய ஆலயமாகவும் பரிசுத்தருடைய ஆலயமாகவும் கிறிஸ்துவுடைய சரீரமாகவும் மாறினாங்க. இதுதான் இதற்குள்ளாக நான் காரியம். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்கு நன்றி சொல்வோம். நாளைய தினத்துக்குள்ளாக காரியம் வசனம் ஆறாம் அதிகாரத்தை காண்போம். பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்தோடு இந்த நாளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.